சுக்கு சுக்கா நொறுக்கிட்டாங்க. திராவிடம் தமிழ் வளர்த்த அழகு. நல்லா எழுதுனீங்க போ. வார நாட்கள்: மகாத்மா காந்தி, கொய்யாப்பழம், ஆணி, வெட்டகக்காய், தர்பூசணி, திராட்சை. என்ன இதெல்லாம் என்று கேட்காதீங்க, எல்லாம் தமிழ்தான். குளித்தலை பக்கத்துல இருக்கக்கூடிய குட்டப்பட்டியில பிழைகளுடன் எழுதப்பட்ட தேச தலைவர்கள், பழங்கள், மாதங்களின் பெயர்கள் அப்படிங்கிற செய்தியை பார்த்து அந்த ஊரே சிரிப்பா சிரிச்சது. சமூக வலைத்தளங்கள் கொந்தளித்து தள்ள அதோட எதிரொலியா இப்போ அதை திருத்தி எழுதியிருக்க சம்பவம் திமுக அரசுக்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கு. கரூர் மாவட்டத்துல இருக்க குளித்தலை, அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குட்டப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி பதினொன்று புள்ளி ஒன்பது மூணு லட்சம் மதிப்பில கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மைய கட்டடம் திறக்கப்பட்டது. அங்கன்வாடி மையத்துக்குள் வரையப்பட்டிருந்த தேச தலைவர்கள் மற்றும் பழங்கள், தமிழ் ஆங்கில மாதங்களின் பெயர்களை பார்த்ததும் அங்க வந்திருந்த பெற்றோர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அது அத்தனையும் அத்தனை பிழைகளோட எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்த பொதுமக்கள், தமிழ் ஆர்வலர்கள் பெரும் அதிர்ச்சி அடைஞ்ச நிலையில இது குறித்த செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவுச்சு. அரசு அங்கன்வாடி மையத்திலேயே இப்படி பிழையுடன் எழுதி அதை திறந்து வைத்த அதிகாரிகள் கவனிக்க தவறியதை எண்ணி அங்கு கூடியிருந்த பெற்றோர்கள்லாம் எரிச்சல் அடைந்தனர். முத்தமிழ் வளர்த்த தலைவர்களின் ஆட்சியிலேயா இப்படி நடக்கணும் அப்படின்னு பலரும் வாய்விட்டு பேச ஆரம்பிச்சாங்க. இது தொடர்பான கண்டனங்களை தொடர்ந்து தெரிவிச்சாங்க. செம்மொழி மாநாடு நடத்தி நாங்க தான் தமிழை காப்பாத்த வந்தவங்கன்னு சொல்லிக்கிறவங்க ஆட்சியில இந்த மாதிரியான நிலையா தமிழுக்கு வரணும் என சமூக வலைத்தளத்துல பலரும் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தியோட எதிரொலியா குளித்தலை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிழைகளுடன் எழுதப்பட்ட தேச தலைவர்கள் மற்றும் தமிழ் ஆங்கில மாதங்கள் பழங்களோட பெயர்களை திருத்தி மாற்றி அமைச்சாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இந்த வார நாட்களை மட்டும் சரி பண்ண மறந்துட்டாங்க போலன்னு சிரிச்சுட்டே போறாங்க அங்க வந்திருந்த பெற்றோர்.